ஜூன் ஐந்து உலக சுற்றுச்சூழல் தினம். ஐக்கிய நாடுகள் சபையால் ஆண்டுதோறும் ஜூன் ஐந்தாம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. பூமியையும் இயற்கையையும் காப்பாற்ற தேவைப்படும் சுற்றுச்சூழல் செயல்பாட்டை பற்றி உலகளாவிய விழிப்புணர்வு ஏற்படுத்துவதே இத்தினத்தின் நோக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஸ்வீடன் தலைநகரமான ஸ்டாக்ஹோமில் நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் சபையில் மனித குடியிருப்பும் சுற்றுச்சூழலும் என்ற தலைப்பில் புகழ்மிக்க உலக மாநாட்டில் உலக சுற்றுச்சூழல் முக்கியத்துவம், இயற்கை வளம், அதன் பயன்கள் என பற்றிய ஒரு கலந்துரையாடல் நடத்தப்பட்டது. முடிவில் ஜூன் ஐந்தாம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினம் என அறிவித்து தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த பிரபஞ்சத்தில் பல கோடி விண்மீன் மண்டலங்கள் உள்ளன. அவற்றில் பல கோடி கோள்கள் உள்ளன. ஆனால் இருப்பது ஒரே ஒரு பூமி தான். அதுவும் நாம் வாழும் பூமி. அதை பாதுகாப்பது நமது கடமை அல்லவா என்பதை நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று கூறுகிறோம்.